Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போட் நெக்கில் செகண்ட் டே கிளாஸ் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து முப்பது சைஸில் வந்து போட் நெக் வந்து கட் பண்ணி தச்சு காமிங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. அடுத்து ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறில் கேட்டிருந்தீங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து முப்பது சைஸுக்கு இன்றைக்கி கிளாஸ் வந்து பார்த்துடலாம். நாளைக்கு கிளாஸில் முப்பத்தி ஆறு சைஸுக்கு வந்து போட்டுடலாம். அடுத்தடுத்து உங்களுக்கு சைஸ் வேணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சைஸ்லேயே உங்களுக்கு வந்து வரிசையாக நான் வந்து கிளாஸ் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா முப்பது சைஸ்க்கான போட் நெக்கோட அளவுகள் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்து எடுத்திருக்கோம். நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணி தான் தைக்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் வந்து எடுத்திருக்கோம். எப்போதுமே நம்ம லைனிங் கிளாத்தில் கட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம மெயின் கிளாத்தையே கட் பண்ணணும். இதை வந்து தனியாக இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைனிங் கிளாத்தை இது போல் டபுளாக வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், மடிப்பு பகுதி நம்மளை பார்த்து வர்ற மாதிரியும் ஓப்பன் சைடு பார்த்தீங்கன்னா ஆப்போசைட்டில் வர்ற மாதிரி இது போல் கரெக்டாக வந்து போட்டுக்கலாம். இன்னைக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பது சைஸு. கீழே பார்த்தீங்கன்னா தச்சு படிமான தையல் போடுறதுக்கு ஒரு இன்ச்சு போதும். ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு. ஷோல்டர் இணைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு. இப்போ போட் நெக்குக்கு முப்பது சைஸுக்கு நம்ம எவ்வளோ கழுத்து அகலம் வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சே நம்மளுக்கு போதும். நாலு இன்ச்சு வச்சோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து அகலம் வந்து கூடுதலாக போயிடும். அதனால இது சைஸ் வந்து சின்ன சைஸுங்கிறனால உங்களுக்கு மூன்றரை இன்ச்சே நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நாலு இன்ச்சு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷோல்டரே வைக்க முடியாது. அந்த அளவுக்கு கழுத்தோட அகலம் கீழே வந்து இறங்கி போயிடும். அதனால மூன்றரை இன்ச்சு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நார்மல் நெக்குக்கு நார்மல் ப்ளவுஸுக்கு முப்பது சைஸுக்கு நம்ம எவ்வளோ வைப்போமோ அதை விட கூடுதலாக வைக்கணும். போட் நெக்குக்கு மட்டும் நம்ம வந்து மூன்றரை இன்ச்சு கட் பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஷோல்டருக்கு வந்து நம்ம எவ்வளோ விட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு விட்டுருக்கோம் தையலுக்கோட சேர்த்து. இப்போ மொத்த அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு ஆறரை இன்ச்சு வரும். இப்போ பின்கழுத்து உயரம் பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு வைக்கிறேன். ஆனால் முப்பது சைஸுக்கு உங்களுடைய ப்ளவுஸில் பின்கழுத்து உயரம் எவ்வளோ வருதோ அந்த அளவை தான் வைக்கணும். இப்போ வந்து நான் முப்பது சைஸுக்கு பத்து இன்ச்சு வைக்கிறேன்.
கீழேயுமே பாருங்கள், கரெக்டாக மூன்றரை இன்ச்சில் லைன் போட்டு நம்ம ஒரு பாக்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ முப்பது சைஸுக்கு ஆம்கோல் அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு வரும். இந்த ஆம்கோல் வந்து அளவு வந்து நம்ம ப்ளவுஸ் டிப்ஸில் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம டிசைன் ப்ளவுஸ் கற்றுக்கிறனால அதோட அளவை வந்து இப்போ விரிவாக வந்து நம்ம பார்க்க தேவையில்லை. முப்பது சைஸுக்கு ஆம்கோல் அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு. முப்பதில் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா ஏழரை இன்ச்சு வரும். தையலுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச்சு. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு. இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு வருதுன்னா இதில் பாதி பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு வரும். இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு வந்து வளைவு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கழுத்து பகுதியை மட்டும் கட் பண்ணக்கூடாது, மீதி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அடையாளப்படுத்துறதுக்காக லைட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம லைனிங் கிளாத் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். இதே அளவை நம்ம மெயின் கிளாத்தில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பூ வந்து மேல் நோக்கி வர்ற மாதிரி நம்ம வந்து டிசைனை பார்த்து தான் போடணும். பிளெயின் துணியாக இருந்தால் நம்மளுக்கு தேவைப்படாது. டிசைன் வந்துருந்துச்சு அப்படின்னா டிசைனை பார்த்து நம்ம கரெக்டாக போட்டுக்கணும். பாருங்கள், இப்போ கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த பகுதியை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். கழுத்து பகுதி இதில் வந்து கட் பண்ணக்கூடாது. கேன்வாஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் தான் கட் பண்ணணும். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதில் இப்போ பாருங்க, கழுத்து அகலம் மூன்றரை இன்ச்சு, உயரம் பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சில் இது போல் பாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். மேல் ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை இன்ச்சு நம்ம வந்து குறிச்சிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இது போல் ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணி இது போகிற லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரவுண்டு போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்க, நல்லா ஈஸியாக போட்டுட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. எப்போதுமே இந்த கார்னர் பகுதியில் ஒரு லைன் போட்டுட்டு ரவுண்டு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ கீழ் ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இந்த மாதிரி திலகம் ஷேப் தான் நான் போட போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்க, நம்ம அவுட்லைன் வந்து ஒரு இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நெக்கு ஃபுல்லாகவே பாருங்கள், ஒவ்வொரு இன்ச்சில் இது போல் கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். எப்போதுமே அளவு டேப்பில் மார்க் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லா அளவுகளுமே கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த புள்ளிகளை பூரா அப்படியே பாருங்கள், நெக் வந்து என்ன ஷேப்பில் போட்டிருந்தோமோ அதே ஷேப்லேயே அந்த லைன் வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட் நெக்குக்கெல்லாம் நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணி தைச்சோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு பேப்பரில் இது போல் நாலாக மடிச்சுக்கலாம். இதே கேன்வாஸில் தான் நான் மடிச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சில் ரவுண்டு ஃபுல்லாக நம்ம போட்டுட்டு இந்த லைனை அப்படியே பாருங்கள், அப்படியே ரவுண்டாக போட்டுட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கால் இன்ச்சே போதும், இதுவே நம்மளுக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்கும். இதை பாருங்கள், நம்ம பாதியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கீழே இருந்து தான் நம்ம வந்து வளைவு போட ஆரம்பிக்கணும், மேலே இருந்து போடக்கூடாது. பாருங்கள், கீழே இருந்து கரெக்டாக இது போல் அதோட அவுட்லைனை பாருங்கள். அந்த அரைவட்டம் அந்த நெ கோடு பகுதி பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டில் வர்ற மாதிரியும் மேலே வந்து ஒரு வளைவு வர்ற மாதிரி நான் எப்படி இப்போ போடுறேனோ அதே மாதிரியே நீங்கள் வந்து கரெக்டாக ஒவ்வொரு வளைவாக நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி டிசைன்லாம் இப்போ வந்து ட்ரெண்டியாக வந்த டிசைன் தான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி பாருங்கள், வரிசையாக நம்ம வந்து போட்டுக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கா, அதை வந்து லைட்டாக ஒரு ரவுண்டு வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். அந்த வளைவு கட் பண்ணுற இடத்துல பொறுமையாக கட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு சேஃப் வந்து அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ சென்ட்ரு பகுதியில் அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பில் தான் இருக்கும். இப்போ மெயின் கிளாத்தை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். கேன்வாஸை வந்து லைனிங் கிளாத்தில் அட்டாச் பண்ணி நம்ம தைக்க போகிறோம். இதுக்கு லைனிங் கிளாத்தை இது போல் விரித்து வச்சுக்கலாம். கேன்வாஸ் பகுதியை பாருங்கள், கரெக்டாக சென்ட்ரு பகுதியில் கரெக்டாக வச்சுக்கலாம் பாருங்கள். நம்ம அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தையல் போட தேவையில்லை. அயன் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த தையல் போடணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா உள் ரவுண்டில் கரெக்டாக ஒரு நூல் கேப்பில் நம்ம தையல் போட்டுக்கலாம். இது போல் பாருங்கள், பொறுமையாக அந்த வளைவு ஃபுல்லாகவே நம்ம வந்து பொறுமையாக தைக்கணும். எந்தெந்த இடத்துல எல்லாம் கார்னர் வருதோ அந்தந்த இடத்துல எல்லாம் ஊசியை வந்து உள்ளே இறக்கணும் பாருங்கள். இது போல் வளைவு வரக்கூடிய பகுதியிலெல்லாம் நம்ம பொறுமையாக தைச்சா மட்டும்தான் அந்த சேஃப் வந்து அப்படியே கிடைக்கும் பாருங்கள். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக தைச்சிட்டு அந்த கார்னர் வரக்கூடிய பகுதியில் ஊசியை இறக்கி ஊசியை வந்து உள்ளே இறக்கி துணியை திருப்புனா அப்படின்னா அதோட சேஃப் வந்து நம்மளுக்கு அழகாக நீட்டாக கிடச்சிடும். இது போல் கொஞ்சம் வளைவு ஃபுல்லாக பொறுமையாக அழகாக நீட்டாக தச்சுக்கலாம். அந்த நெக் வந்து நழுவாமல் கரெக்டாக நம்ம தைக்கணும். நழுவிருச்சுன்னா சேஃப் வந்து மாறிடும். அதனால் பொறுமையாக கரெக்டாக தைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம தச்சு முடிச்சிட்டோம். அவுட்லைன் வந்து அதே அந்த ஒரு நூல் கேப்லேயே நம்ம தச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த டிசைனை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ லைனிங் கிளாத்தில் கேன்வாஸை அட்டாச் பண்ணி நம்ம தச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்தில் நம்ம கரெக்டாக ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் நம்ம வந்து இந்த லைனிங் கிளாத்தை இது போல் கரெக்டாக வச்சுட்டு அட்டாச் பண்ணி நம்ம தச்சுக்கலாம். அதை முன்னாடி போட்ட தையல் மேலேயே பொறுமையாக தைக்கணும் பாருங்கள். இது போல் அழகாக நீட்டாக நம்ம தையல் போட்டுக்கலாம். அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே அப்படியே நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தச்சு முடிச்சிட்டோம். நடுவில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணும் பொழுது கேன்வாஸ் ஒட்டியே கட் பண்ணக்கூடாது. கேன்வாஸ் பகுதியிலேருந்து கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு கேப்பு விட்டுட்டு தான் கட் பண்ணணும் பாருங்கள்.
அந்த நெக்கு ஃபுல்லாகவே நம்ம வந்து கரெக்டாக ஒரு கால் இன்ச் பிசுறு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா பிசுரை இது போல் பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நெக் டிசைன்லாம் தைக்கும் பொழுது கொஞ்சம் டைம் எடுக்கும். இருந்தாலுமே இந்த மாதிரி டிசைன்லாம் இப்போ ட்ரெண்டியாக வந்துக்கிட்டு இருக்கனால கொஞ்சம் நம்ம பொறுமையாக தைச்சோம் அப்படின்னா அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ தையலில் படாமல் குட்டி குட்டியாக வளைவு ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை பாருங்கள், நம்ம நல்ல பக்கமாக திருப்பிக்கலாம் பாருங்கள். நல்ல பக்கம் திருப்பும் பொழுது இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவர் வந்து யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பாருங்கள், கரெக்டாக வந்து நம்ம உள்ளே வச்சுட்டு பாருங்கள், நம்மளுடைய விரல் பகுதியை வச்சு நம் அழகாக அந்த ரவுண்டு ஃபுல்லாக எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு திருப்ப வந்துடும். இது போல் பாருங்கள், அழகாக நீட்டாக நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பகுதியை அழகாக நீட்டாக நம்ம அயன் பண்ணணும். அயன் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து படிமான தையல் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், இது போல் நெக்கோட ஷேப்லாம் அழகாக நீட்டாக எடுத்து விட்டுட்டு நீட்டாக நம்ம வந்து அயன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அயன் பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ நல்ல பக்கம் ஒட்டுலே ஓரத்துலேயே ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த படிமான தையல் போடும் பொழுது தையல் வந்து அழகாக நீட்டாக இருக்கணும். வளைவு நெளிவு வரக்கூடிய இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா தையல் வந்து அழகாக நேராக போட்டுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. பொறுமையாக அழகாக தைக்கலாம் பாருங்கள். கார்னர் வரக்கூடிய பகுதியிலலாம் ஊசியை உள்ளே இறக்கி துணியை திருப்பணும். இந்த டிசைனுக்கு அழகே பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணக்கூடிய அந்த கட்டிங் மெத்தடும் தைக்கிறதுக்கான அந்த ஸ்டிச்சிங் மெத்தடும் கரெக்டாக தைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது போல் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாகவே தச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நெக்கு வந்து அழகாக நீட்டாக தைச்சிட்டோம். இப்போ கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதியில் பாருங்கள், ரெண்டு கிளாத்தையுமே சேர்த்து வச்சுட்டு இது போல் அரை இன்ச்சு பிசுறு விட்டுட்டு நேராக ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ கெட்ட பக்கமாக திருப்பிட்டு அரை இன்ச்சு பிசுறு மடித்து இன்னொரு மடிப்பை அரை இன்ச்சில் மடித்து இது போல் ஓரத்தில் ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி டிசைன் நெக்குக்கெல்லாம் நம்ம வந்து நார்மல் ப்ளவுஸ் மாதிரி அந்த பட்டி வந்து பட்டையாக மடிக்கக்கூடாது. இது போல் தான் நம்ம வந்து மடித்து தைக்கணும் பாருங்கள். இப்போ ஷோல்டரை சென்ட்ரு பண்ணி நம்ம வந்து டாட் பிடிச்சிக்கலாம். எந்த நெக் டிசைன் தைச்சாலும் சரி கண்டிப்பாக டாட் வந்து பிடிச்சிக்கணும். ரெண்டு சைடுமே இது போல் பாருங்கள், ஷோல்டரை சென்ட்ரு பண்ணி டாட் பிடிச்சிக்கலாம்.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரோப் கயிறு வந்து தைக்க போகிறோம் பாருங்கள். இது வந்து பட்டன்ஸ் யூஸ் பண்ணுறதுனால சின்னதாக கிளாத்லேயே தைச்சதை இது போல் பாருங்கள். ஒன் சைடு இந்த மாதிரி கரெக்டாக பிசுரை வந்து உள்பக்கமாக வச்சா அந்த இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டி தையல் போட்டுக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதே கலருக்கு மேட்சாக இருக்கக்கூடிய பட்டன்ஸ் வந்து எடுத்திருக்கோம் பாருங்கள். இதை இப்போ பார்த்தீங்கன்னா ஊசியில் வந்து நாலு நூல் கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ராங்காக ஒரு நாலஞ்சு தையல் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இந்த டிசைனுக்கு நம்ம பட்டன்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா ரோப் வந்து நம்ம கட்டுற மாதிரியும் தச்சுக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான். கஸ்டமர் வந்து எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி மெத்தடில் நம்ம வந்து தச்சு கொடுக்கணும். இப்போ பாருங்கள், ஸ்ட்ராங்காக நம்ம வந்து தைச்சதுக்கப்புறம் உள்பக்கமாக இது போல் நாட் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பட்டன் வந்து நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இதை வந்து இப்போ மாட்டிக்கலாம். இப்போ இந்த டிசைனை பாருங்கள், அழகாக நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.